நேர்மைன்ற போர்வையில நடிச்சுக்கிட்டு அண்டர் கிரவுண்ட் டீலிங்லாம் வச்சுட்டு பல நேரங்களில் பல இடங்களில் விலை போயிட்டு நாங்களும் நேர்மையான பத்திரிகையாளர்கள் தான் அப்படின்னு சொல்றவங்க மத்தியில் உண்மையிலேயே நேர்மையின் சிகரமாகவும் நேர்மையின் அடையாளமாகவும் வாழ்ந்தவர் தான் சத்தீஸ்கரை சேர்ந்த முகேஷ் சந்திரேகர். வெறும் உண்மையை பேசினாரு, மக்களின் பிரச்சனையை பேசினாரு, வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தார்ன்ற ஒரே காரணத்துக்காக கொடூரமான முறையில் சிதைச்சு கொலை செய்யப்பட்டிருக்கார் முகேஷ் சந்திரேகர். வெறும் 33 வயசுல மிகப்பெரிய ஒரு உயரத்தை தொட்டவர் தான் இந்த முகேஷ் சந்திரேகர். என்ன பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னா, டைம்ஸ் now, NDTV இது போன்ற பல்வேறு சேனல்களில் வேலை பார்த்து மக்களின் பிரச்சனையை வெளிக்கொண்டு வரதுல மட்டுமே மும்முரமாக இருந்தார். அது மட்டும் இல்லாமல் பாஸ்டர் ஜங்ஷன் அப்படின்ற யூடியூப் சேனல் ஒன்று நடத்தி வந்தார். அந்த யூடியூப் சேனலோட நோக்கமே என்ன அப்படின்னா, எவ்வளவோ சேனல்ஸ் இருக்கு, என்டர்டைன்மெண்ட்டு, வெறும் ஃபன் அண்ட் எலமெண்ட்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க மத்தியில் ஒரு 32 வயது இளைஞர் வந்து மக்களின் பிரச்சனையை பேசணும், உண்மையை பேசணுன்ற ஒரு டார்கெட் வச்சு அந்த சேனலை நடத்திட்டு இருந்திருக்காரு. நக்சல்ஸ் ரிலேட்டட் இஷ்யூ, மக்களின் ஒரு பொது வாழ்க்கையில அன்றாடம் தேவைக்கு என்ன இருக்கோ அதை பத்தின பிரச்சனைகளை மொத்தம் அந்த சேனல் வெளிக்கொண்டு வந்தாரு. களத்திலேயே போய் மக்களை பேட்டியும் எடுத்தாரு. ஒருத்தர் வந்து பேட்டி எடுக்கும்போது மக்கள்கிட்ட வந்து உங்க பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்கும்போது மக்கள் கண்ணீர் விட்டு சொல்லும் போது இவரும் சேர்ந்து அழுதுருக்காரு. அந்த இடத்துல ஒரு மைக்கை நீட்டி இவங்களுக்கு சாலை சரியா இல்லை, குடிநீர் வசதி இல்லை, மின்சார பிரச்சனை அப்படின்ற போது இவரும் மக்களோட மக்களை நின்று கண்ணீர் விட்டுருக்காரு. எப்பேற்பட்ட ஒரு நேர்மையான ஊடகவியலாளர் பாருங்க. மக்களின் பிரச்சனை பேசின ஒரே காரணத்துக்காக இப்ப கொடூரமான முறையில கொலை செய்யப்பட்டிருக்காரு. சமீபத்தில் ஒரு ஃபுட்டேஜ் அவர் எடுத்து போடுறாரு. என்ன ஃபுட்டேஜ்னா, ஒரு 60 கோடி ரூபா கான்ட்ராக்ட்ல ஒரு ரோடு போடணும். ஆனால் அவங்க என்ன பண்றாங்கன்னா 120 கோடி ரூபாய்க்கு பட்ஜெட் கொடுத்து அந்த ரோடையுமே போடுறாங்க. ஆனால் அது 60 கோடி ரூபா அது பட்ஜெட்டே வந்திருக்கணும். அந்த 60 கோடிக்கான தரமும் கூட அந்த சாலையில் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய மலம் வெள்ளை பாதிப்புல அந்த ரோடு அடிச்சுட்டு போயிருது. அந்த ஃபுட்டேஜை எடுத்து இவர் அவரோட சேனல்ல பேசுறாரு. இவர் பேசின ஒரே காரணத்துக்காக தான் இவ்வளவு பெரிய விளைவு நடந்திருக்கு. சமீபத்தில் அவர் வீட்டில இருந்து ஒரு புகார் கொடுக்குறாங்க, எங்களுடைய மகனை காணோம் அப்படின்னு. காவல்துறை 4 நாளா தேடுது. 5வது நாளா ஒரு செப்டிக் டேங்குக்குள்ள ரொம்ப கொடூரமா சிதைக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்காரு. அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை படிச்சா நமக்கே கண்ணீர் வருது. கழுத்து எலும்பை உடைச்சு இதயத்தை வெளியில எடுத்து தலையிலலாம் அவ்வளவு காயங்கள் இருக்கு. முதல்ல காவல்துறை என்ன சொல்லுது, நாங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க, நாங்க கண்டுபிடிப்போம் அப்படின்னு. பொதுவாகவே இந்த ஊடகத்துக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா, ஊடகவியலாளருக்கு பிரச்சனை அப்படின்னா எல்லா ஊடகமும் கொந்தளிக்கும். அது எப்போ அப்படின்னா, இந்த பத்திரிகையாளர்கள் யாராவது பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு அரசியல்வாதி வந்து நீங்க எந்த பத்திரிகை அப்படின்னு கேட்டுட்டா போதும், உடனே அதை எப்படி நீங்க எங்களை அந்த கேள்வி கேட்கலாம் அப்படின்லாம் கொந்தளிக்கக்கூடிய ஊடகம். ஆனா இவர் பிரச்சனை இல்லை, நேஷனல் மீடியா எடுத்துச்சு, நடவடிக்கை எடுத்துச்சு, ஆனா அந்த அளவு எடுக்கல. எல்லாவற்றையும் பேசக்கூடிய நம்ம ஊர் ஊடகம் இருக்கு இல்லையா, தமிழக ஊடகம், இதை பத்தி ஒரு காணொலி கூட பகிரல. இது ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். அவர் எந்த ஊர்ல பிறந்தாலும் எந்த ஊர்ல இருந்தாலும் அவரும் ஒரு பத்திரிகையாளர் தானே. அவர் பிரச்சனை யாருமே எடுத்து பேசல. கடைசியில விசாரிச்சு ஒருத்தர் அரெஸ்ட் பண்றாங்க, இன்னொருத்தரையும் அரெஸ்ட் பண்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் இவருக்கு சொந்தமானவங்க தான், சொந்தக்காரங்க தான் அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஒருவேளை உண்மையிலேயே அவங்க இவரோட சொந்தக்காரங்களா இருந்தாலும் கூட தன்னோட சொந்தக்காரன் ஒருத்தன் வந்து தப்பு செஞ்சிருந்தாலும் அதை எடுத்து கவர் பண்ணி போட்டிருக்காரு இல்லையா, எப்பேற்பட்ட விஷயம் பண்ணியிருக்காரு. அவர் பின்னாடி இந்த நாடே நின்றுக்கணும். ஆனா இந்த விஷயத்தை பத்தி பலருக்கும் தெரியல. விசாரிக்கும் போது அந்த நபர் குற்றவாளி என்ன சொல்றாருன்னா, அவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒரு பிரமுகர், இதை எப்படி இவங்க முடிச்சு போறாங்கன்னா, இது கட்சியின் காரணமாக விரோதம் ஏற்பட்டிருக்கு, இவங்க ரெண்டு பேரும் சொந்தக்காரங்க, அதனால இவங்களுக்குள்ள ஒரு மோதல் போக்கு அப்படின்னு ஒரு சப்பக்கட்டு கட்டுறாங்க. முகேஷ் சந்திரேகர் பண்ண ஒரு மிகப்பெரிய தவறு என்ன? எந்த தவறும் கிடையாது. மக்களின் குரலை ஒழிச்சிருக்காரு. அப்பேற்பட்ட ஒரு பத்திரிகையாளரை இந்த உலகமே பாதுகாத்திருக்கணும், இந்த தேசம் பாதுகாத்திருக்கணும். இது எப்படி ஒரு லெசன் கொடுக்குதுன்னா, நாளை பின்ன உண்மையை எடுத்து பேசும் எந்த ஒரு ஊடகவியாளருக்கும் இதே தான் நிலைமை அப்படின்னு இந்த குற்றவாளியெல்லாம் நமக்கு அச்சுறுத்தினா, ஒருவேளை இந்த நாடு வந்து இப்படி தவறு செய்பவர்களுக்கு உடனடியாக கடுமையான தண்டனை கொடுக்கப்படும் அப்படின்னு சொன்னா குற்றம் செய்யறவன் பயப்படுவான். ஆனா இன்னைக்கு நிலைமை அப்படியே உல்டாவா இருக்கு. எப்படின்னா, எவனெல்லாம் குற்றம் செய்யறதை எடுத்து பேசுறாங்களோ அவங்களுக்கு பயம் வருது, ஐயோ நாளை பின்ன நமக்கு இதே நிலைமை வந்துருமோ அப்படின்னு. இப்ப என்ன நடக்கும்? அவங்கள அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்கீங்க, வாழ்க்கை ஃபுல்லா உள்ள இருக்க போறாங்கன்னு கேட்டா கேள்விக்குறிதான். இன்னும் 10 நாளோ 15 நாளோ ஒரு மாசமோ 2 மாசமோ அதிகபட்சம் 6 மாசமோ வெளியில வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இல்ல இந்த கேஸ் இன்னும் 3 வருஷம் நடக்கலாம், 4 வருஷம் நடக்கலாம், எவ்வளவு அரசியல் அழுத்தங்கள் இருக்கும், யாருக்கும் எதுவுமே தெரியாது. இது போன்ற விஷயங்கள் நடக்காம இருக்கணும் அப்படின்னா கவர்மெண்ட் மட்டும் பாதுகாப்பு இருக்கக்கூடாது, மக்களாகிய நம்மளும் சரி, நமக்காக ஒருத்தன் நின்று பேசுறான், அவனுக்கு நம்ம பாதுகாப்பு இருக்குன்னு சொல்லிட்டு மக்கள் வீதியில இறங்கி போராடணும். நம்ம ஊர்ல எப்படி பல நேரங்கள்ல பல விஷயம் நடக்கும், எல்லாத்தையும் கடந்து போயிடும். திடீர்னு நமக்கு ஒண்ணு நடக்கும்போது அப்ப மட்டும் நமக்கு வலிக்கும், நம்ம உடனே குதிப்போம், கத்துவோம், கொந்தளிப்போம். இது போன்ற விஷயங்களை தவிர்ப்பதற்கு மக்களும் இந்த போன்ற ஆட்களுக்கு, இது போன்ற பத்திரிகையாளர்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்க வேண்டும். முகேஷ் சந்திரேகர் என்பவரை வெறும் பத்திரிகையாளராக நினைக்காம நம்மள ஒருத்தர் ஒரு சக மனிதர் தான் அப்படின்னு நினைச்சு மக்கள் எல்லாருமே உணரணும். ஏன்னா இன்னைக்கு இது அவருக்கு நடந்துச்சு, நாளைக்கு வேற ஒரு பத்திரிகையாளருக்கு நடக்கலாம், வேற ஒரு சக மனிதனுக்கும் நடக்கலாம். அப்போ என்ன பிரச்சனை? மக்களாகிய நாம தான் விழிப்புணர்வோடு இருக்கணும். என்ன பண்ணணும்? அரசாங்கம் சரியில்லைங்க, சட்டம் சரியில்லைங்க அப்படின்லாம் சொல்றதை விட்டுட்டு இது போன்ற பொக்கிஷங்களை நாம் தான் பாதுகாக்க வேண்டும். முகேஷ் சந்திரகர் உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஹீரோ தான். நன்றி.